இனிஷியலாகவே நம்ம பிரேக் பண்ணிடுவோம். அதிவிரைவில் அதிமுகவில் செந்தில் பாலாஜி.
அப்படியா சார்?
100%. நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் என்னென்னா அதுதான். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, எத்தனை கோடி பாட்டில் விற்கிது? அப்போது 10 10 ரூபாயை சேரும் பொழுது ஒரு நாளைக்காக எத்தனை கோடி குமியுது, ஒரு மாதத்திற்கு எத்தனை கோடி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி. அண்ணாமலை உள்ளே போகும்பொழுது முன்னாள் அமைச்சர்கள்லேருந்து கிட்டத்தட்ட இப்போ இருக்க எம்எல்ஏலேருந்து எல்லா நபர்களும் பார்த்தீங்கன்னாக்கா எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஒரு சேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க. யார்? ஏதோ பிரதமர் வருவது போல் அத்தனை பேரும் எந்திரிச்சு நிற்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். அப்போ அண்ணாமலை என்ன செய்கிறாருன்னா, மரியாதை நிமித்தமாக வணக்கம் வச்சு பேசிட்டா பிரச்சனை கிடையாது. சில நபரை இவர் வயதில் முதிர்ந்தவர் போலவும் பிரதமர் போலவும் தட்டி கொடுக்குறாரு முதுகில். அந்த அதிமுகவை மறுபடியும் கட்டமைப்பதற்கு, மறுபடியும் கொங்கு மண்டலத்துக்குள்ளே திமுக காலடி எடுத்து கூட வைக்க முடியாத சூழலை உருவாக்குவதற்கு செந்தில் பாலாஜி மிக முக்கியமாக தேவைப்படுகிறார். அப்போ அந்த செந்தில் பாலாஜி நம்ம என்ன பண்ணோம்? மயிலே மயிலே இறகு போடுனா போடுமா? போடாது, பிடுங்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா உலக மகளிர் தினம். இன்றைக்கி திமுக உருட்டுற உருட்டலாம் பார்த்தீங்களா? திமுக அப்படியே பெண்களை பற்றியும் பெண்களுடைய கண்ணியத்தை பற்றியும் பெண்களுக்கு இவர்கள் பாதுகாப்பு கொடுத்த சேவகர்கள் போலவும் பேசுகிறாங்கல்ல. பிங்க் கலர் ஆட்டோ விடுறாராமா, எதுக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெண்களுக்கு பாது.
எப்பாடி ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ எப்படா ஓடும், ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி பிங்க் கலர் ஆட்டோ விடுறதுனால பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? நீங்கள் எல்முருகனுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட அண்ணாமலைக்கு இங்கே கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவாக இருக்கிறது? பிஜேபி எப்படி கொடுத்து அண்ணாமலை போர்ட்ரேட் பண்ணி கொண்டு வருது, அந்த அதிகார மையம் எது வரைக்கும் பாயுன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எஸ்பி வேலுமணியும் அண்ணாமலையும் ஆற தழுவியை கொண்டதாக இருக்கட்டும், அதே மாதிரி ஈஷா யோகா மையத்தில் வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் எல்லோரும் சந்தித்து பேசிய நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இவர்கள் இலக்கு என்னவாக இருக்குன்னா திமுகவை அப்புறப்படுத்தணும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Rawther Ibrahim sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நலமா இருக்கு தம்பி.
சார், திமுகவின் செல்ல பிள்ளைன்னு சொல்லப்படுற செந்தில் பாலாஜிக்கும் இடிக்கு என்ன சார் பிரச்சனை? ஏதாவது ஒரு பிரச்சனை எப்போ பார்த்தாலும் போயிட்டே இருக்கு சார்.
அடிக்கடி அண்ணன் செந்தில் பாலாஜியை மடியில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது எங்கே வச்சு? சிறையில் வச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியலாகவே நம்ம பிரேக் பண்ணிடுவோம்.
அதிவிரைவில் அதிமுகவில் செந்தில் பாலாஜி.
அப்படியா சார்?
100%. நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் என்னென்னா அதுதான். அதாவது இடி ஐடியாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் செந்தில் பாலாஜியை இப்போ இந்த முறை அவருடைய வீட்டில் நடக்கக்கூடிய சோதனையாக இருக்கட்டும், அலுவலகத்தில் நடக்கக்கூடிய சோதனையாக இருக்கட்டும், டாஸ்மாக்கை சார்ந்த அந்த அலுவலகத்தில் நடக்கக்கூடிய சோதனையாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பழைய வழக்கிற்காக கிடையாது. புதிதாக வந்து பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கு.
தொடர்ந்து 2 நாளாக டாஸ்மாகோட ஹெட் ஆஃபீஸில் சென்னையில் வந்து ரைடு போயிட்டுருக்கு சார்.
டாஸ்மார்க் ஹெட் ஆஃபீஸ்னாலும் செந்தில் பாலாஜி வீடு தானே, இங்கேயும் நடக்குது அங்கேயும் நடக்குது.
ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட இது எதை சார்ந்து போகுதுனாக்கா, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, எத்தனை கோடி பாட்டில் விற்கிது. அப்போது 10 10 ரூபாயை சேரும் பொழுது ஒரு நாளைக்காக எத்தனை கோடி குமியுது, ஒரு மாதத்திற்கு எத்தனை கோடி, ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி, இந்த பணமெல்லாம் எங்கே போகிறது? சட்டப்படி வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுக்கு தெரிந்து சட்டத்திற்கு புறம்பாக சம்பாதிக்கக்கூடிய இவ்வளோ பெரிய தொகை எங்கே செல்கிறது? ரெண்டாவது, இபியில் சில வேலைகளில் வந்து சில குளறுபடிகள் இருப்பதாகவும், சில டெண்டர் முறைகேடு இருப்பதாகவும், அது சார்ந்து சில விஷயங்களுக்காகவும் சில ஆவணங்களை கையகப்படுத்துவதாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி யாருடன் நெருக்கமாக இருக்கிறாரோ அதை சார்ந்து எங்கெல்லாம் வந்து சிக்கல் இருக்கும்ன்றதை கரெக்டாக நூல் பிடிச்சி வராங்க. கிட்டத்தட்ட தன் மகன் யார், உதயநிதி, தன் மகனை விட செல்லப்பிள்ளைன்னு சொன்னது யாருனாக்கா,
நம்மளுடைய மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ஆமாம். அதனால தான் இப்போ மின்சாரத்துறைக்கு பக்கு பட்டு பட்டுன்னு சாக்கு அடிச்சுக்கிட்டே கிடக்கு. நீங்கள் புரிஞ்சுங்களா? இன்றைக்கு அவர்கள் வந்து நடத்தக்கூடிய விதம் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆப்ஷன் என்ன தெரியுங்களா? இந்த 2ல் 1 தொடு தான்.
ஒன்று தான்.
ரெண்டே கிடையாது, ஒன்றே ஒன்று தான். என்னது? Either you have to choose ADMK or jail. ஏன் ஏடிஎம்கே? நல்லா புரிஞ்சுங்க. இடியை வைத்து மிரட்டக்கூடிய நபர்கள் நேரடியாக வந்து
என் கட்சிக்கு வாங்கன்னு சொல்லலாம்ல.
பிஜேபிக்கு வாங்கன்னு சொல்லலாம்ல, ஏன் சொல்லலை? பிஜேபிக்கு செந்தில் பாலாஜி போனால் அவர் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை உடையும். ரெண்டாவது, அண்ணாமலைக்கும் அவருக்கும் இந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு போர் நடந்த பிறகு இவர் அங்கே போனாக்கா அண்ணாமலை மிரட்டலுக்கு அடிபணிந்து விட்டார்னு வந்துடும்.
ரெண்டு பேருமே கொங்கு பகுதியை சேர்ந்தவங்க வேறு.
கொங்கு பகுதின்றதை தாண்டி கிட்டத்தட்ட உறவினர்கள் போல் ஆரம்ப கட்ட காலத்தில் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்த நபர்கள் தான். 2 பேர் நபர்களும் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க தாயார் முதல் கொண்டு போயிட்டு வந்த நபர்கள் தான்.
அண்ணாமலை Pressmeet ல ஒரு இடத்துல சொன்னார்.
கூடுதலாக நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் ஒரு ஆத்தாலும் கப்பலும் பிறந்தா என் மேலே கேஸ் போடலாம் அண்ணாமலை சபதம் போட்டார். அப்போ இந்த நிலைமையில் அவர் அங்கே போனால் அவருக்கான டிக்னிட்டி போயிடும். அண்ணாமலை மிரட்டி தான் வந்தார்ன்றது பகிரங்கமாக வெளியில் தெரியும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் தவிர்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கொங்கு மண்டலத்தை இப்போ கையகப்படுத்தணும் என்பது அதிமுகவுக்கு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல் பிஜேபிக்கும் அங்கே தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க பிஜேபி சார்ந்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கணும் பொழுது அங்கே எல்லாருக்கும் தலைவலியாக இருப்பது யாருன்னா செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட நபர்னாக்கா, கட்டிட்டு வாங்க வெட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள்.
ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலையை கொடுத்தாக்கா ரொம்ப ஸ்பீடாக முடியாதுன்ற வார்த்தையை அவர் வாயிலேருந்து வரவே வராது.
சார், ஸ்டாலின் கூட சொல்லியிருக்காரு, இங்கே வந்து சேகர் பாபு எப்படியோ அங்கே அந்த மாதிரி செந்தில் பாலாஜி களப்பணியில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்ற ஒரு முக்கியம்.
சேகர் பாபுலாம் அவர் கூட கிட்ட கூட நெருங்க முடியாது தம்பி. சேகர் பாபு என்ன செஞ்சுட்டு இருந்தார்? ஸ்டாலின் கழட்டி செருப்பு தூக்கிட்டு சுற்றிட்டு கிடந்தார்.
திருப்பரங்குன்றத்தில், சாரி திருப்பரங்குன்றம் பாருங்கள், திருச்செந்தூரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பக்தர்கள் உள்ளே நின்றுக்கிட்டு சார் எங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது, வெளியில் போகிறதுக்கு முடியல, குழந்தைகள் பசிக்கு அழுகுதுன்னு சொன்ன பொழுது ஒரு அமைச்சராக இல்லை ஒரு மனிதனாக கூட நடந்து கொள்ளலை. திருப்பதி போனால் 24 மணி நேரம் நிற்கிறான்ட்டு போகிறாரு. அவங்க என்ன கேட்டாங்க? உன் சொத்துல பங்கு கொடுன்னு கேட்டாங்களா?
ஒரு பேசிக்காக ஒரு ஹியூமன் நீட்ஸ் என்ன இருக்கோ அதை தான் கேட்டாங்க.
தண்ணீர் இல்லை சார், குழந்தை பாலுக்கு அழுகுது, எங்களுக்கு ஏதாவது இதுக்கான ஒரு வழிமுறை செஞ்சு கொடுக்கணும், அதை செஞ்சு கொடுக்க துப்பு இல்லாத அதனால் இவரை கொண்டு போய் அதுக்கு சேர்க்க முடியாது. நம்ம செந்தில் பாலாஜி தான் சொல்லுவாங்களே எள்ளுன்னா எண்ணெயாக இருக்கிறதுன்ட்டு. அதுபோல் வந்து அண்ணன் வந்து எந்த தொகுதி கொடுத்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதி அவர் கையில் ஒப்படைச்சாலும் சரி, 70 ஒப்படைச்சாலும் சரி, 30 ஒப்படைச்சாலும் சரி, ஃபுல் கிளியர் ஸ்வீப் அடித்து நகர்த்திடுவார் கிட்டத்தட்ட. ரெண்டாவது இன்னொரு விஷயம், அவர் எந்த கட்சியெல்லாம் இருந்தாரோ அந்த கட்சியெல்லாம் இது வரைக்கும் தலைமைக்கு நேரடியாக நெருக்கமாக இருந்திருக்கிறார், அவருடைய நம்பிக்கை பெற்றிருக்கார். குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த அந்த அவருடைய இதில் என்ன பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக நம்பிக்கை பெற்ற ஒரு நபராகத்தான் வந்து ஓபிஎஸ் இருந்தார். அதே போல் வந்து செந்தில் பாலாஜி இருந்தார். அதுக்கப்புறமேட்டு தான் எடப்பாடி அவர்கள் எல்லாமே வந்தாங்க. பொழுது அந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட நபர் எஸ்பி வேலுமணியிலேருந்து செந்தில் பாலாஜியிலேருந்து இவங்க எல்லாத்துக்கும். ஆனால் எல்லாரை விட ஒர்க்குன்னு வந்துட்டா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் வாங்கல, அதில் அண்ணன் கில்லாடி.
அந்த மாதிரி
அப்போது எந்த கட்சியுமே இந்த நபரை விட்டுவிடக்கூடாதுன்னு நினைக்கும். அப்போ இந்த நபரை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் தொடர்ச்சியாக நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு இந்த அரசாங்கம் கொடுத்த முக்கியத்துவமும் இப்போ வந்து அவரை தியாகின்னு ஒரு பட்டம் கொடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? என்ன மாதிரி வழக்கில் உள்ளே போயிட்டு வந்திருக்காரு குறிப்பாக,
நான் தான் கேஸே போட்டேன், இருந்தாலுமே நானே தியாகின்னு சொல்லுவேன்.
புரியுதுங்களா? பாஸ் நம்ம புரிஞ்சிருக்கோம். இப்போ அதுபோல் வந்து இவர் வந்து ஸ்டாலின் ஒரு குரல் வித்த காட்டினார். ஆனால் எல்லா நபரும் அவரை சூஸ் பண்ண வேண்டிய ஆப்ஷன் என்னன்னாக்கா, இன்றைக்கு அதிமுக பிஜேபி அப்படிய கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இந்த இடத்தில் கொங்கு மண்டலத்தை மிக முக்கியமாக நம்ம கிளியர் ஸ்வீப் அடித்து தூக்கணுன்னாக்கா அதற்கு தடையாக இருக்கக்கூடிய நபர் செந்தில் பாலாஜி. அந்த நபரே நம்ம கட்சிக்கு வந்துட்டா, எந்த கட்சிக்கு? அதிமுகவுக்கு.
அதிமுக
பிஜேபிக்கு போனால் என்ன சிக்கல் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போது அவர் வந்து பிஜேபிக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதிமுகவுக்குள்ளே வந்துட்டா வெளியிலையும் எப்படி யாருனாக்கா தாய் கழகத்தில் இணைந்தார், செய்தி இப்படி வந்துடும். அப்போது இப்போது செந்தில் பாலாஜி எப்போ இணைய போகிறாருனாக்கா கரெக்டாக சசிகலா உள்ளே வர போகிறாங்க கட்சிக்குள்ளே. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடி,
பழைய திமுக வந்து உருவாக போகுது மறுபடியும் அப்படின்றீங்க.
பழைய அதிமுக அப்படியே உருவாகுது. அந்த அதிமுகவை மறுபடியும் கட்டமைப்பதற்கு, மறுபடியும் கொங்கு மண்டலத்துக்குள்ளே திமுக காலடி எடுத்து கூட வைக்க முடியாத சூழலை உருவாக்குவதற்கு செந்தில் பாலாஜி மிக முக்கியமாக தேவைப்படுகிறார். அப்போ அந்த செந்தில் பாலாஜி நம்ம என்ன பண்ணோம்? மயிலே மயிலே இறகு போடுனா போடுமா? போடாது, பிடுங்கணும். அப்போ என்ன பண்ணணும்? நீ உள்ளே போகிறதுக்கு விரும்புறியா, இல்லை அதிமுக கட்சிக்குள்ளே வந்துட்டு மிக முக்கியமான பொறுப்பு வரையா? அமைச்சர் பதவின்றது உனக்கு ஒரு மேட்ரே கிடையாது. நீ அமைச்சராக இருந்து எம்எல்ஏ இருந்து என்னெல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அதை விட உனக்கு தேவையான எல்லா சலுகையும் கொடுக்கப்படும். அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்பொழுது இந்த வலுவான கூட்டணியில் உனக்கு மிக முக்கியமாக இப்போ வாங்கின அதே இலாக்கா கூட தரோம், இல்லை இலாக்காவுக்கு பதிலாக பலாக்கா தரோம், என்ன வேணாலும் தரோம். ஆனால் நீங்கள் இங்கே வரணுன்றது இப்போ அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நெருக்கடி.
சார், நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு செல்ல பிள்ளைன்னு சொல்கிற அளவுக்கு பாதுகாத்துக்கிறாரு. உங்களை அவ்வளோ சீக்கிரமாக வெளியே போக விட்டுருவாரா?
சீஃப் மினிஸ்டர் எனக்கு தெரிஞ்சு வந்து கட்சியில் உள்ள மிச்ச நபர்கள் மீது வழக்கு இருக்குது தெரியுமா? யார் மீது? Raja, Kanimozhi, Ponmudi, Geetha Jeevan, KKSSR. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
அது போங்க சார் அரை மணி நேரம்.
துரைமுருகன். இதை தாண்டி ஆமாம் நம்ம அப்படியே பட்டியல் போட்டு போயிட்டே போகலாம். அதை தாண்டி வந்து தன் மகனுக்கே வந்து இங்கே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. தன் மருமகன் சபரீசனுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாக்கா முதலமைச்சர் இவ்வளோ பேரை காப்பாற்றிட்டு கட்சியை வேற காப்பாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து உதயநிதியோட எதிர்காலத்தை பார்க்கணும். உதயநிதி எதிர்காலம் முக்கியமா, செந்தில் பாலாஜி எதிர்காலம் முக்கியமா?
அவருக்கு அவருடைய பையன் தான் முக்கியமாக இருக்கும்.
முடிஞ்சு போச்சா? அப்போது நாங்கள் இதெல்லாம் கை வைப்போம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், பொன்முடி வழக்கு இன்னும் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த மணல் விவகாரம் குறித்து பார்த்தீங்கன்னாக்கா துரைமுருகன் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டாச்சு. இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தமிழ்நாடோடைய காவல்துறையிலிருந்து வெளியில் போயிடுச்சு.
கண்ட்ரோலில் இல்லை.
இப்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டதுன்னு செய்தி வருது. அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அண்ணன் அப்போலோவில் போய் படுத்திருக்கிறாரு. யார்? நம்ம பெரியப்பா. பெரியப்பா தம்பி, துரைமுருகன் கிடையாது, பெரியப்பா
ரட்சகனா சார்?
தம்பி. இவர் ஸ்டாலின் அப்பானா அவர் தானே பெரியப்பா நமக்கு. அப்பா வந்து நீங்கள் இவர் அப்பா, அவர் பெரியப்பா. பெரியப்பா என்ன பண்ணாரு, ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்துட்டு இப்போ பெரியப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? நமக்கு போட்டி அதிமுக தான், பிற கட்சிகள் எதுவும் கிடையாது. பட்டாசு மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிச்சிருவாங்கன்னு ஒரு நக்கல் பண்ணி காமிச்சார்ல. பட்டாசு எப்போ வெடிக்கும்?
நெருப்பு வச்சா வெடிக்கும்.
தீபாவளிக்கு வெடிப்பாங்க.
தீபாவளிக்கு நரகாசூரனை வதம் செய்த அந்த விழால வெடிப்பு.
ஏன் தீபாவளிக்கு? நரகாசுரனை வதம் செய்து விட்ட பிறகு பட்டாசு, புரியுதுங்களா? அப்போ கிட்டத்தட்ட திமுக தான் நரகாசுரன் போல் இங்கே ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய இதை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் அந்த திரியில அடியில் தீய வைக்கிறதுக்கு செந்தில் பாலாஜியே தூக்குறாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? நீ வா மரியாதையாக வந்துட்டேன்னா ரைட், இல்லாட்டி பட்டாசோட பட்டாசை நீயும் சேர்ந்து வெடிக்கக்கூடிய வேலை நடக்கும்னும் பொழுது அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு இறுதி கட்டமாக ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டால் என்னவாவார்? பழையபடி மந்திரி, பழையபடி வந்து அதிமுகவின் செல்லப்பிள்ளை, எங்கே போனாலும் வேலைக்காரன் பொழைச்சிப்பான். அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு தெரியுங்களா? அதுபோல் வந்து இவரை விட்டு விடுவதற்கு யாரும் தயாராக இல்லை அப்படின்னும் பொழுது இவருக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விட்டுட்டு நான் திமுக வளர்த்தே தீருவேன், கட்சியை காப்பாற்றே தீருவேன், மறுபடியும் ஒரு 2 வருஷம் ஜெயிலில் இருக்க விரும்புவாரா?
சரி, இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்து பார்த்தா இப்போ வந்து ஸ்டாலினுக்கு வந்து அவருடைய அமைச்சராக இருக்கார். அப்படி இருக்கும்போது இங்கே நிறைய தப்பு செஞ்சிருப்பார்ல, அதெல்லாம் ஸ்டாலின் தெரியல. அவர் அவருடைய டிபார்ட்மெண்ட்டை வச்சு செந்தில் பாலாஜியை முடிக்க ட்ரை பண்ணுவார்ல.
தம்பி? அது வரைக்கும் ஆட்சி இருக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது ரொம்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய டைம் டியூரேஷன் ரொம்ப கம்மி. நீங்கள் இப்போ தூக்கி நாளைக்கு ஏதாவது ஒரு வழக்கில் வந்து உள்ளே வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியாமல் போயிடும். ஏற்கனவே 1.5 வருஷம் அண்ணன் உள்ளே இருந்தார். எலெக்ஷன் 1.5 வருஷத்துக்குள்ளே வந்துருச்சு. ஒரு வருஷம் 1.25 வருஷம் கூட கிடையாது.
போன பார்லிமெண்ட் எலெக்ஷனே ஜெயிலேருந்து தானே கண்ட்ரோல் பண்ணாருன்னு சொல்லுங்கள்.
ஜெயிலிருந்து யாருக்கு ஜோதிமணி வரைக்கும் கிட்டத்தட்ட காங்கிரஸ் எங்கள் கட்சி ஜோதிமணி வரைக்கும் அவர் எவ்வளோ சப்போர்ட் பண்ணார், அவருடைய ஆதிக்கம் உள்ளே இருந்தாலும் எவ்வளோ இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு இல்லையா? அப்போது அந்த மாதிரி நபர் மீண்டும் ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் இருந்தாருன்னா எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண முடியாதே. அதுக்கப்புறம் எவனா எவன் சாவான்னு குத்த வச்சு உட்காந்துருக்கணும். எவனா செத்ததுக்கப்புறம் பை எலெக்ஷன் வந்தாலும் நிற்கணும். அப்போ நீ நின்னா கூட அந்த நேரத்தில் ரூலிங் பார்ட்டியாக டிஎம்கே இருக்குமானா இருக்காது.
ஸோ அது ஒரு மிக முக்கியமான. அப்போது ஒவ்வொரு வந்து எல்லாத்தையும் கிளியராக கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ஆப்ஷன், இதுதான் ஃப்யூச்சரு, இதுதான் எதிர்காலம், எதை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னும் பொழுது
சரி, இப்போ கரெக்டாக பிளான் பண்ணி 2026க்கு எலெக்ஷன் வரப்போது, இப்போ கொஞ்ச நேரத்தில் தூக்குனா தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு கரெக்டாக பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஜூலைக்கு மேலே வந்து அவர் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விடுவார், இந்த பக்கம் வந்துடுவார். ஸோ அதுக்குள்ளேயும் ஏன் அந்த டைம் டியூரேஷன்னா சேர்த்து வச்சிருக்க போனால் அங்கங்கே வச்சிருக்கலாம் கொஞ்சம் எதாவது கேதர் பண்ணி கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி கொஞ்சம் செட்டில் ஆகணும்ல. அதுக்கப்புறம் இங்கே வந்தால் வேலை செய்யும்போது பொறுப்பு கொடுத்தும் போது இறங்கி வேலை செய்கிறதுக்கு காசு வேணும்னும் பொழுது அதற்கு சில வேலைகள் எல்லாமே செய்வார். என்னென்னா நீங்கள் நாளைக்கு 3000 கோடி 30,000 கோடி வழக்கெல்லாம் வந்து பிஜேபி நாளைக்கு தோண்ட ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், உதயநிதிக்கு சிக்கல். அப்போது ஆப்ஷன் அவங்க சொல்லிடுவாங்க, மகனுக்கு சிக்கல் வர்றதுக்கு பதிலாக செந்தில் பாலாஜியை விட்டு கொடுக்கறது பெட்டர் அப்படின்ட்டு பொழுது செந்தில் பாலாஜியும் அழகாக இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான எல்லா வழிவகையும் செய்வார். ஏன்னா அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய நெருக்கடி. ரெண்டாவது, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக ஒருபோதும் வந்து பிஜேபியுடன் கூட்டணி போகாதுன்னு சொல்லப்பட்ட போது இன்றைக்கு எடப்பாடி அவரிடம் இந்த கேள்வி வைக்கப்பட்டுச்சு.
அதெல்லாம் 6 மாதத்துக்கு கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அதை விட அவர் அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல தம்பி. சார், நீங்கள் அதிமுகவோடு நீங்கள் கூட்டணி வச்ச அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்குமா அப்படின்னு கேட்டபோது எங்களுடைய எதிரி திமுக தான். நம்ம கேட்ட கேள்வி என்ன, அவர் சொன்ன பதில் என்ன?
ஆமாம், இன்னும் எங்களோட ஒற்றை எதிரி திமுக மட்டும்தான், மற்றவங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்.
அப்போ மிச்சத்தை 6 மாதம் கழித்து பார்த்துக்கலாம் பொழுது அவர் மனசில் என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அப்போ நேரடியாக நான் இப்போ எதிர்க்கலைன்றதை ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லும் பொழுது ஸோ நமக்கான பலம் இங்கே நிரூபிக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதிமுக இந்த முறையும் தோல்வியை தழுவிவிட்டால் ரெட்டலை சின்னத்துலேருந்து கட்சியிலேருந்து எல்லாம் போயிட்டு கேடர்ஸ் எல்லாமே வெறுப்படைஞ்சிருவான். ரெண்டாவது இந்த கட்சின்னு ஒன்று உயிர் போட இருக்குன்னு யாருக்கும் இருக்காது. அப்புறம் எல்லா பேரும் அங்கேருந்து மாறி மாறி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் கொஞ்சம் வந்து திமுகலையும் பாதி பேர் விஜய் கட்சியிலையும் பாதி பேர் பிஜேபிலையும் போயிட்டு கட்சி இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ இந்த மாதிரியான எல்லா பிரச்சனையும் சரி செய்வதற்கும் நீங்கள் நல்லா பார்த்துங்க எந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுத்தார்கள்னு ஒரு விஷயம் இருக்குது.
சரி, இப்போது வேலுமணி சாரோட வீட்டில் கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணத்துக்கு வந்து எடப்பாடி போகல, அப்போ அங்கேயே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்ல?
இல்லை தம்பி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, Edappadi absent, Annamalai present.
Okay sir.
Annamalai உள்ளே போகும்பொழுது முன்னாள் அமைச்சர்கள்லேருந்து கிட்டத்தட்ட இப்போ இருக்க எம்எல்ஏலேருந்து எல்லா நபர்களும் பார்த்தீங்கன்னாக்கா எந்திரிச்சு நிற்கிறாங்க, ஒரு சேர எந்திரிச்சு நிற்கிறாங்க. யார்? ஏதோ பிரதமர் வருவது போல் அத்தனை பேரும் எந்திரிச்சு நிற்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். அப்போ அண்ணாமலை என்ன செய்கிறாருன்னா, மரியாதை நிமித்தமாக வணக்கம் வச்சு பேசிட்டா பிரச்சனை கிடையாது. சில நபரை இவர் வயதில் முதிர்ந்தவர் போலவும் பிரதமர் போலவும் தட்டி கொடுக்குறாரு முதுகில். அப்போ தட்டி கொடுக்குற அளவுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்துருந்தா, எவ்வளோ உங்களுக்கான அதிகார மையத்தை கொடுத்துருந்தால் நீங்கள் வந்து நீண்ட நெடிய அரசியல் பயணம் கொண்ட
சார், அங்கே 2 முக்கியமான தலைவர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து எல்முருகன் இருக்கார், பக்கத்தில் வந்து அண்ணாமலை இருக்கார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, போய் அண்ணாமலை காலில் விழுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. தவிர பக்கத்தில் அவரோட மூத்தவர் வந்து எல்முருகன் இருக்கார், அவர் காலில் விழ சொல்லலை.
இங்கே ஆப்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சார்ந்து தான் நடக்குது. நீங்கள் எல்முருகனுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட அண்ணாமலைக்கு இங்கே கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவாக இருக்கிறது, பிஜேபி எப்படி கொடுத்து அண்ணாமலை போர்ட்ரேட் பண்ணி கொண்டு வருது, அந்த அதிகார மையம் எது வரைக்கும் பாயுன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எஸ்பி வேலுமணியும் அண்ணாமலையும் ஆற தழுவியை கொண்டதாக இருக்கட்டும், அதே மாதிரி ஈஷா யோகா மையத்தில் வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் எல்லோரும் சந்தித்து பேசிய நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இவர்கள் இலக்கு என்னவாக இருக்குன்னா திமுகவை அப்புறப்படுத்தணும். நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் வந்து சிறுபான்மை ஓட்டு கிடைக்காதுன்றதுனால நம்ம வந்து அதை பெருசாக பேசிக்கிட்டு உட்கார்றதுனால நமக்கு பிரயோஜனப்படாது. ஏன்னா இம்முறை சிறுபான்மை ஓட்டு நமக்கு வரப்போகிறது கிடையாது, திமுகவுக்கு போக போகிறது கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சிறுபான்மை ஓட்டை விஜய் கன்சால்டேட் பண்ண போகிறாரு. அப்போ மேஜராக நமக்கு இருந்த பிரச்சனை சிறுபான்மை ஓட்டு, அது விஜய் பக்கம் போயிடுச்சுனாக்கா நம்ம நம்மளுடைய பலத்தை நிரூபித்து இவங்களை தோக்கடிக்கக்கூடிய வேலையை செய்யணுன்றதுனால ரொம்ப முனைப்பு. அதுக்கேற்றான் போல் டெய்லி காலைல எந்திரிச்சோடனே திமுக கூட தான் இருக்கேன்னு திரும்ப சொல்லிட்டு இருந்தாலும் என்னை கொடியேற்ற விட்டுற மாட்டீங்க, எனக்கு நெருக்கடி கொடுக்குறேன்னு அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறார். அப்போது எல்லாருக்குமே இந்த பக்கம் ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கணும் பொழுது கிட்டத்தட்ட இது எப்படி போகுதுனாக்கா அண்ணாமலைக்கான அதிகாரத்தை கொடுத்து இங்கே கூட்டணி பலத்தை உறுதி செய்வதன் மூலமாக பிஜேபி அந்த பழைய கூட்டணி அப்படியே நிற்கிது. பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய அந்த கட்சி, ஐஜேகே போன்ற கட்சிகளும் இப்போ வந்து அதிமுக அந்த ஓட் பேங்கிங் வந்து நல்லா புரிஞ்சுங்க, திமுக ஓட் பேங்கிங் இந்த முறை சரிவடைந்து விட்டது. அதிமுக வந்து சரிவடையவே இல்லைன்னும் பொழுது அப்போ அந்த ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட 30% 25% ஓட்டு அதை அப்படியே இவங்க கூட சேரும் பொழுது ஒரு பெருவாரியான வெற்றியை பெறுவதற்கு நமக்கு வந்து தடையாக இருந்த அந்த சிறுபான்மை ஓட்டு விஜய் பக்கம் போயிடுச்சுன்னும் பொழுது அப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியும்? விஜய் அவர்கள் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கனாக்கா விஜய் அவர்களோட டார்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, முதல் தரப்பாக ஓட்டு போடுறாங்க இல்லையா, அந்த முதல் வாக்காளர்களுடைய ஓட்டு தான் கிட்டத்தட்ட 1,25,000 சாரி 1,25,00,000 அப்படி இருக்கிற பொழுது சால்டாக 1 கோடி ஓட்டு வந்து விஜய்க்கு போகும்னும் பொழுது
சார், அந்த இளைஞர்களுக்கு வந்து மற்றவங்கள ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டியும் இருக்குல்ல வீட்டில் இருக்கிறவங்களோட.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அப்போ ஒரு கோடி ஓட்டு வந்து புதுசாக விஜய்க்கு போகும் பொழுது இங்கே எப்படி வரும்னாக்கா திமுகன்ற ஒரு கட்சி கரைந்து போவதற்கு இது மிக மேஜரான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். இந்த அதிமுக இந்த பிஜேபியோட அலையன்ஸ் ஒரு பக்கமும் விஜய் அவர்கள் யங்ஸ்டர்ஸோடைய ஓட்டு மொத்தமாக தூக்கும் பொழுது திமுக என்பது நிதர்சனமாக இங்கே வந்து ஒன்றுமே இல்லாமல் போகும். ரெண்டாவது, திமுக என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்க இந்த முறை, என்ன சாதனை பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவீங்க?
நெக்ஸ்ட்டு உதயநிதிக்கு சிஎம் ஆக போகிறோம், ஓட்டு போகணும், அதை தான் அவங்க கேட்டாகணும்.
தம்பி நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா உலக மகளிர் தினம். இன்றைக்கி திமுக உருட்டலாம் பார்த்தீங்களா? திமுக அப்படியே பெண்களை பற்றியும் பெண்களுடைய கண்ணியத்தை பற்றியும் பெண்களுக்கு இவர்கள் பாதுகாப்பு கொடுத்த சேவகர்கள் போலவும் பேசுகிறாங்கல்ல, எவ்வளோ உருட்டு விட்டுறாங்க நாங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இதில் பிங்க் கலர் ஆட்டோ
அவங்க உருட்டுறதா News பேப்பரில் டெய்லியும் தெரியுதுல்ல சார்.
அது தெரியுது தாண்டி பிங்க் கலர் ஆட்டோ விடுறாராமா, எதுக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெண்களுக்கு பாருங்க,
எப்பாடி ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ எப்படா ஓடும் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி பிங்க் கலர் ஆட்டோ விடுறதுனால பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? அவன் செய்யறது ஊர் முழுக்க செஞ்சுட்டு இருக்கான். ஞானசேகன்ற ஒருத்தன் வந்து போலீஸ் கூட வந்து நண்பன் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிட்டு எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீ ஆட்டோ விடுறதுனால ஆட்டோவுக்கும் லிப்ஸ்டிக் போட்டு விட ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆட்டோவுக்கு பெயிண்ட் அடித்தா இப்படி
இப்போது லிப்ஸ்டிக் ஆட்சியாக தான் இந்த ஆட்சி போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ஆட்சி லிப்ஸ்டிக் ஆட்சியை வந்து நாளைக்கு வந்து எந்த மாதிரியாக மக்கள் கருதுவார்கள்னு ஒன்று இருக்குது. அப்போ என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ ஓட்டு கேட்பதற்கு திமுகவிடம் என்ன இருக்கிறது, கூட்டணி கட்சிகள் என்ன இருக்கிறது, என்ன சொல்லி கேட்பீங்க? ஆனால் இந்த தொடர்ச்சியாக அந்த 4 ஆண்டு காலமாக திமுக எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி முறை செய்திருக்கிறது, எவ்வளவு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பின்மை ஏற்படுத்தியிருக்கிறது, எவ்வளவு மது போதையை வந்து இங்கே ஊக்குவிச்சிருந்தாக்கா +2 எக்ஸாமில் 11,480 பேர் ஆப்சென்ட்.
எவ்வளோ முக்கியமான இஷ்யூ தெரியுங்களா? இதை குறித்து முதல்வர் பேசலை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசலை, துணை முதலமைச்சர் உதயநிதி பேசலை. கூடுதலாக இது எவ்வளோ கவனம் பெறுதுனாக்கா, ஒரு சிறுவனுடைய தாயார் இறந்து விட்டார், இறுதி சடங்கு செய்வதற்கு முன்பாக தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிணத்தை வந்து வீட்டிலே வச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்து அப்போ வந்து ஒருத்தன் வந்து இறுதிச் சடங்கு பண்ணுறான். அப்போது தாய் இறந்த அன்னைக்கு கூட எக்ஸாம் எழுதுறானா, அப்போ இதை விட என்ன நெருக்கடி ஏற்பட்டது?
11,000 பேருக்கு எக்ஸாம் எழுத வரல.
11,480 மாணவர்களுக்கு என்ன நெருக்கடி? அப்போ அந்த போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை சீரழித்து வைத்திருக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது இது ரொம்ப மேஜரான விஷயம். அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ என்னன்னு சொல்லி திமுக ஓட்டு கேட்ப, திமுக திமுக கூட்டணி கட்சியில் என்னன்னு சொல்லி கேட்க முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது கிட்டத்தட்ட இது எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை 2026 சந்திக்கும். தம்பி இனிமேட்டு நல்லா எழுதி வச்சுக்கோங்க, நாளையிலேருந்து உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது News சேனலுக்கு. ஏன்னா அதிரடியான மாற்றம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செய்தி, ஒவ்வொரு ரைடு, ஒவ்வொரு ஆளை தூக்குறது, ஒவ்வொரு ஆள் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுலேருந்து ஆட்சியை காப்பாற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு இவங்க பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வேறு மாதிரி போனோம். ஏன்னா அண்ணாமலை வேறு மாதிரி ஒரு பாலிடிக்ஸ், ஏடிஎம்கே வேறு மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுது, விஜய் வேறு மாதிரி ஒரு பாலிடிக்ஸ், சீமான் வேறு மாதிரி ஒரு பாலிடிக்ஸ், திமுக இன்னும் கேவலமாக அதே பாலிடிக்ஸு. புரிஞ்சுங்களா? அப்போது இந்த அடி அடி அடிக்கும் பொழுது செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது. 2026 விறுவிறுப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஓட்டர்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வாட்டி தப்பு எக்கச்சக்கமாக வந்து விழுகும்ட்டு. ஏன்னா இது வேறு மாதிரி கால்குலேஷன். நீங்கள் என்ன தான் நம்ம வேறு மாதிரி பேசினாலும் எலெக்ஷனு ஓட்டுன்னு வரும்போது மக்களை வந்து காசு கொடுத்து பழகிட்டாங்க, அவன் வாங்கி பழகிட்டான மாதிரி வந்து ஒரு பழக்கப்படுத்தி வச்சிருக்கும் பொழுது ரொம்ப டஃப்பாக போகும்பொழுது திமுக தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு எக்ஸ்ட்ரீம் போகும், அதிமுக பிஜேபி ஒரு எக்ஸ்ட்ரீம் போகும், விஜய் அவருடைய ஸ்ட்ராட்டஜி படி போவார், சீமான் இன்னொரு பக்கம் அவர் தனியாக நின்று போவார். பொழுது களம் ரொம்ப சூடாக இருக்கும். விரைவில் அண்ணன் செந்தில் பாலாஜி அதிமுகவில் எதிர்பார்க்கலாம்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.